பாடிக்கொண்டு வந்து விட்டேன். இப்போதே புறப்படுகிறேன்.
எப்படி கை வேலை நம்மளுக்கு சூப்பரா மாதிரி சூப்பரா சூப்பர்.
எப்படியாச்சா?
எப்படியாச்சா?
ஐயோ ஐயோ, கொஞ்சம் லேசா அடியா இது போட்டு போட்டேன் நான் கம்முன்னு
அலா கொஞ்ச நேரத்துல கிருன்னு வந்து தலா.
உள்ள எல்லாம் கை வேலை, கை வேலைடா, கை வேலை.
சூப்பர்.
ஏ எங்க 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 மயக்க தெரிவதற்குள் தூக்கு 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 தூக்கு.
தெரிவித்துக்கொள்ளும்.
குமாகிது முறையாகுமா?
இது முறையாகுமா?
குமாகிது முறையாகுமா?
வாதித்தாய், வாதித்து சாதித்தாய்,
அதை எனக்கு பாதித்தாய், அதை எனக்கு சாதித்தாய்.
வாய்த்தாய், வாதித்து சாதித்தாய். நிற்காதே என்ன கொண்டே அகன்று போவான் நிற்காதே.
அப்பா, நான் என்னப்பா தவறு செய்தேன்? ஏது தவறு செய்தேன்?
ஆ
எதற்காக சாட்டை கொண்டு வாட்டி அடைகிறீர்கள்?
என்ன தவறு செய்தாயா? டேய்,
ஏன் கருப்பு போச்சு? நீ தட்டிய சாத்தி அம்மா. ஐயோ கருப்பு போச்சுன்னா பரவாயில்ல, சிவப்பு ஒரு வாங்கி வச்சுக்கோ.
பார்த்தாயடா, அதற்காக தளபதியார் அவருடைய இல்லத்திற்கு தன்னுடைய தங்கை கற்பு கெடுத்து விட்ட கொடியவனே.
போச்சு போச்சு. ஐயா ஐயா ஐயா, கொடியவனி ஐயா.
அப்பா, நான் தளபதி இல்லத்திற்கு நான் சென்றேனா?
ஆ
உண்மைதான்.
தளபதி இல்லத்திற்கு நான் செல்லவும் கிடையாது.
ஏய் வாய முறா.
அவருடைய தங்கை நான் வேற பார்க்கவே இல்லையப்பா.
அங்கு என்ன நடந்தது எல்லாமே நான் பார்த்தேன்.
கண்ணால பார்த்தாச்சு.
தன் பங்கம் ஆனதே.
சுகமானதே,
பாவி உந்தன் ஆவி போனதே பங்கமானதே.
சுகமானதே,
பாவி உந்தன் ஆவி போனதே பங்கமானது.
பங்கமானதே.
அரச பரம்பரை தருது
கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போனேன் மனிதர்களாலே.
எல்லாம் உன்னால உன்னால.
கடவுள் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், கோபித்துக் கொண்டவன் உண்மை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து
இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
அதிசயம் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன்
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
அதிசயம் செய்தவன் புத்திசாலி, அதை
போச்சு
மரியாதை போச்சு,
சகித்துக் கொண்டிருந்த
போச்சு போச்சு போச்சு
கௌரவம் போச்சு, அந்தஸ்து போச்சு, மரியாதை போச்சு.
உரிமையை சொல்பவன்
போச்சு.
அதிகாரம்
அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கள்ளானான் மனம் கள்ளாய் போன மனிதர்களாலே.
முடிஞ்சு போச்சா? என்ன மீனை பிடிக்கிற அட்லாம் விட்டு
டேய் யாரா வா,
டேய்
ஏய் ஏன் ஏன்
ஏந்திரா.
ஏந்திரா ஏந்திரா.
நேரத்துக்கு என்ன
என்னடா செய்வீங்க?
ஆ புண்ணாக்கு செய்யறோம்.
டேய் போடுற கணத்துல விளைஞ்ச பொன்மா நீதிமன்றம்.
போடு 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 போடு. நீதிமன்றம் வந்து விட்டோம். கூண்டுல ஏறு.
ஏன் கூண்டுல ஏறா?
கோழி கூட்டு நினைச்சுக்கிறேன் தலை.
தளபதி யாரு?
மன்னா, என்னுடைய தங்கை மன்னா ஜெயமாலினி.
யார் அது? பெயர் என்ன? ஜெயமாலினி. ஜெயமாலினி
அழுவாதம்மா.
இப்ப ஏய் ஏய்
என்னதுடா ஊம்பி ஊம்பி ஐந்து அனுப்பி ரெண்டு பேரும்.
உனக்கு அண்ணா தருவ சப்பரியா? நீ கம்மி இருக்க மாட்டே. நீ பாதிக்கப்பட்டவங்க அவங்க அழுகுறாங்க, நீ நேத்துக்கு அழுகுற?
ரத்த பாசம்.
சாமி ரத்த பாசம் ஆட்டு ரத்தம் தானே?
உன் புத்தி ஒண்ணு போதா?
வந்திருப்பது எந்த இடம்?
நீதிமன்றம்.
நீதிமன்றம்.
ம்
ஆமாம்.
என்ன நடந்தது விளக்கம் தேவை.
ஐயா, என் பேர் ஜெயமாலினி.
ம்
இதான் சொல்லிட்டாங்களா? அப்புறம்
நடந்தது நான் எப்படி என் வாயால சொல்றது?
எதுவா இருந்தாலும் வாயாலே சொல்லு அம்மா, வாயாலே சொல்லு.
வாயால் சொல்ல பின்னாலே சொல்லுவாங்க.
டேய்,
யாரா கம்னுறா?
சரி சரி விடு மச்சான் விடு,
பாதிக்கப்பட்டவள் என்னுடைய தங்கை.
நீ பேசக்கூடாது. ஐயோ ஐயோ, ஆயிரம் ரூபாய் என்ன ரெண்டாயிரம் ரூபாய் நினைக்கிறேன்
அழாதீங்கண்ணா, அழாதீங்க. நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நான் உண்மையை உள்ளபடி சொல்லிடுறேன்.
சொல்லணும்.
சொல்லுமா, சொல்லு சொல்லு.
உனது மகன் என்னுடைய இல்லத்து நாடி வந்தார்.
ம்
அவர் வந்த நேரம் என்ன தெரியுமா? பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடி.
என்னதா
பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடி.
அண்ணா, நாளும் நட்சத்திரமும் சங்கமராயம் சடங்கு அதெல்லாம் விடுங்க.
ம்
வந்த நிமிஷம் முதல் கொண்டு நொடி முதல் கொண்டு அந்த பொண்ணு நினைவு வச்சு சொல்றாள்னா அந்த பொண்ணு சொல்றது உண்மைது.
உண்மைதான்,
சத்தியமா உண்மைதான்.
நீ வாய் தரக்கூடாது.
நீதிமன்றம் நீதிமன்றமா இல்ல?
டேய்
நடந்திருக்கும் நடந்திருக்கும்.
ஏய்,
கண்டிப்பா நன்றி.
வந்தவர் எப்படி தெரியுமா வந்தார்?
எப்படி வந்தான்?
வந்தவர் குடி போதையில் வந்தார்.
அப்பா
வந்துருமா.
அந்த பழக்கம் இல்லை இவனுக்கு.
சாதாரண
சத்தியமா கிடையவே கிடையாது,
எப்ப கத்துக்கிட்டா இவன்?
பழக்கம் எனக்கு இல்லை அப்பா.
கிடையவே கிடையாதுங்க.
அதானே
ஆயிரம் தான் ஆயிரம் பேர் சொல்லிட்டு ஐயா, சின்ன வயசுல இருந்து தோல் மேலேயும் மார் மேலேயும் பெத்தது நீங்களா இருந்தா வளர்த்தது வளர்த்தது நாங்க.
உனக்கு தெரியுமே.
அம்பி எடுத்து சொல்லுடா, ஏன் தவிர்த்து எடுத்து கூறுடா.
நாருங்க. சத்தியமா அவரு சாப்பிட மாட்டார். சத்தியமா மது அவரு அருந்திருக்க மாட்டார்.
அந்த பழக்கம் அவனுக்கு இல்லையே.
உண்மை.
மது அருந்திருக்க மாட்டார்.
ஆமாண்டா.
பிராந்தி ஒன்னா சாப்பிட்டு
டேய், அது மட்டும் என்ன?
அது வேற.
பிறகு
வந்தவர் குடி போதையில் வந்தார்.
ம்
தண்ணீர் வேண்டும் என்று தண்ணீர் கேட்டார். தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்தேன். தாகம் தீர்ந்து விட்டது, மோகம் பிறந்து விட்டது என்று என் கற்பையே கெடுத்து விட்டார் மன்னா.
ஆடா கொடியவனே,
ஐயா
ஆடா சதிக்காரா,
Objection, Your Honor!
என்னது அச்சனா?
என்ன கோட்டார் அவர்களே,
ஏய்
யாரா கோட்டான்? நானடா கோட்டான்?
உயர்திரு சீதபதி அவர்களே, நீதிபதியா ஒரு தனிமை நின்று பார்க்க பாராமல்
நீதிபதிரா? என்னது
என்னது என்னது
வீட்டுக்கு சென்று மது அருந்து விட்டு இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்திருக்கிறான் உன் மகன்.
அது நீ விளக்கு விளக்கு வச்சு பார்த்துருந்தியா?
இதற்காக இபிகோ முன்னூத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சட்டப்படி அவனுக்கு என்ன தண்டனையும் சிறந்த தண்டனை நீங்க தாய்முடன் வாங்கும்படி மிக தாய்முடன்
எங்க போய் வாங்குறது?
நான் வரலையே.
என்ன வாழ்த்து நீங்க நம்ம
நான் என்னன்றேன்னா, நமக்கு என்ன வருமோ அதை மட்டும் தான் முயற்சி பண்ணணும்.
எல்லாம் பேசுறேன், நானும் பேசலான்னு வரேன்.
எல்லாம் பேசுறது நீ கிபிக்கோ மோக்கோ முன்னூத்தி நானூத்தி தொள்ளாயிரத்துல வருதாது.
வாழ்த்துனா போங்கடா, நான் பேசினா தான் வீட்டுக்கு போவாங்க.
டேய் படா படா.
இப்பேற்பட்ட தவறு செய்த கொடியவனுக்கு சரியான தண்டனை நானே அளிக்கிறேன். மரண தண்டனை அளிக்கிறேன்.
அப்பா அப்பா, நிறுத்துங்கப்பா. அண்ணன் என்ன தவறு செய்தார்? அவருக்கு எதற்காக தூக்கு தண்டனை?
என்ன தவறு செய்தானா? இங்க இருக்கிற தளபதியார்
ஆமா.
ஆ நாகநாதன்
அவருடைய இல்லத்திற்கு சென்று தங்கை கற்பு கெடுத்து விட்ட கொடியவன்.
அப்பா, என்னுடைய அண்ணன் அப்பேற்பட்ட தவறு செய்திருப்பான்னு நீ நினைக்கிறியா?
ஆமா,
என்னுடைய அண்ணன் அப்பேற்பட்ட தவறுல செய்தே இருக்க மாட்டாருப்பா.
செய்ய மாட்டாரா?
ஆமாப்பா.
நீ பாத்தியா? உனக்கு தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியுமே.
இருவருக்கு என்ன முறை?
அண்ணன் தங்கை
என்னுடைய அண்ணன், நான் தங்கச்சி.
அண்ணன் தங்கை சாட்சி செல்லாது, ஒதுங்கு.
செல்லாது செல்லாது
செல்லாது செல்லாது.
என்னங்க என்னங்க நம்முடைய மகன் என்னங்க தவறு செய்தா?
போதுமோ
அவனுக்கு ஏன் தூக்கு தண்டனை? தண்டனை மாற்றி அமைத்து விடுங்களா? தண்டனை மாற்றி அமைத்து விடுங்க.
தண்டனை மாற்றி அமைக்க வேண்டுமா?
ஆமாத்தா, என்னுடைய மகனாச்சு.
உனக்கு என்ன வேணாம? தாய் மகன் சாட்சி செல்லாது, ஒதுங்கு ஒதுங்கு.
என்ற சண்முகம்
நீதிமன்றம் வரக்கூடாது, போ.
ஆஹா
கொடுத்த தண்டனை கொடுத்தது
மன்னா மன்னா, கொடுத்த வார்த்தையை கேட்டு உடலெல்லாம் போய் உடலெல்லாம் மெய் சிலிர்க்குது மன்னா, மெய் சிலிர்க்குது. ஈண்டெடுத்த மகன் என்று பாராமல் செய்த தவறு எவனாக இருந்தாலும் நீதியானது வலுவானது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருப்பவன் இல்லாதவன் என்று வளைந்து கொடுப்பது நாணல் மட்டுமே தவிர நீதி என்பது கிடையாது என்பதை தற்சமயம் இந்த அரச சபையில் நீதிமன்றத்தை நிரூபித்து விட்டீர்கள். ஒரு புறாவின் உயிரை காக்க வேண்டும் என்பதற்காக தன் தொடையின் தசையை தட்டி வைத்தான் சிவி சக்கரவர்த்தி. முல்லை கொடியான தரையிலே புலவதை கண்டு மனம் கேளாமல் தமக்கு சொந்தமான தங்க தேரையை முல்லை கொடிக்க கற்பழித்தான் பாரிவேந்தன். பசுவின் கன்றை கொன்ற குற்றத்திற்காக ஈண்டெடுத்த மகன் என்று பாராமல் தேர் சக்கரத்தில் மகனை கொன்று குவித்து நீதியை நிலைநாட்டினான் மனுநீதி சோழன். இரவு நேரத்தில் ஆறு வேடத்தில் நகரவலம் வரும்பொழுது தாயிட்ட வீட்டு உள்ளே இருப்பதை கள்ள காதல் நான் கொண்ட கணவனை என்ற சந்தேகத்தின் பெயரால் கதவை தட்டிய குற்றக்காக தட்டிய கையை வெட்டெறிந்தான் பொற்கை பாண்டியன். அந்த வரிசையை இன்பபுரி நாட்டின் மா மன்னனுடைய ஈண்டெடுத்த மகனாக இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய உயிரினும் மேலான கற்பு மான போன பிறகு மண்ணில் உயிரோடு வாழ்வதை விட மண்ணோடு மண்ணாக மறைவதே மேல். அப்படி ஒரு கற்பின் தன்மையை அழித்த ஒரே குற்றிற்காக இன்பபுரி நாட்டு மன்னன் மகன் என்று பாராமல் மரண தண்டனை விதித்தார் என்று வருங்கால பொன்னேற்ற பொறிக்கப்பட்டது மன்னா. தங்கள் தீர்ப்பு பொறிக்கப்பட்டது மன்னா. செய்த தவறுக்குண்டான தண்டனையை தன் மகன் என்று பாராமல் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக மரண தண்டனை கொடுத்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
மறுக்கவில்லை மன்னா, மறுக்கவில்லை. செய்தது தவறு, தன் மகனானவன் மரண தண்டனை கொடுத்து விட்டீர்கள்.
உம் என்ன ஆனால்
ஆனால்
என்னுடைய தங்க வர
ஏய் ஏய் ஏய்
ஏய் உங்க அம்மா தாலியா இருக்கா அவங்க வேறடா நீதிமன்றமே நான்
மன்னா பாருங்கள் மன்னா, பாருங்கள்.
ஊம்பி ஊம்பி ஆக்கி வர பண்றது.
ஐயோ, கரத்தில் இருக்கக்கூடிய விரல் நறுக்கப்பட்டு விட்டால் விரல் போனால் பரவாயில்ல, உயிரோடு இருந்து வரலாம். உயிரினும் மேலான கற்பு என்னும் மானம் தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்த்தது, பெண்ணு பெண்ணுக்கு பெருமை சேர்த்தது கற்புன்னு சொல்லுவாங்க. கற்பையே இழந்து நிற்க இந்த பெண்ணிற்கு எதிர்காலத்தில் என்ன மன்னா நடக்க போகிறது? என்ன மன்னா?
என் தங்கச்சி நேரமா ஏண்டா?
அடி தேவடியா. ஏய் கம்முனு இருக்க மாட்டாங்க.
அண்ணா இப்ப விடுங்க மன்னா, இன்னைக்கு இல்ல இன்னும் ஒரு வருஷம் கூட போகட்டும். வெளியூர்ல இருந்து ஒரு மாப்பிள்ளை வரான். மாப்பிள்ளை பார்த்தோன்னே பொண்ணு எப்படி இருக்குது, அழகா இருக்குது, லட்சணமா இருக்குதுன்னு பொண்ணு பிடிச்சு போகுது. அக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல கேட்பா, ஐயோ பொண்ணு எப்படிங்க, பொண்ணு வீட்டார் எப்படிங்க அப்படின்னு. அப்ப மன்னா சொல்றவங்க சும்மா சொல்லுவாங்களா? சின்ன ஒரு உதாரணம் சொல்லட்டுமா மன்னா?
என்ன?
ஷோரூம்ல போய் எடுக்கிற வண்டி டெலிவரி, அது புது வண்டி, புது வண்டி மன்னா.
ம்
எப்சி போய் வர வண்டி அது வேற வண்டி மண்ணா.
அதனால்
இந்த பொண்ணு யாரு மண்ணா? மண்ணா பக்கத்துல பக்கத்துல என்ன சொல்லுவாங்க, பொண்ணு இன்னமும் நல்ல பொண்ணுதான், தளபதியோட தங்கச்சி. என்ன ஒண்ணு இளவரசர் கூட ஒரு நாள் பட்டி எழுந்த பொண்ணுன்னு சொன்னாக்கா எவனா தாலி கட்டுவானா?
அப்படின்னு சொல்லுவாங்களே.
தலையே தாலி
நம்ம தான் பேச்சு தானே அவரு.
ஏய் வாயில மொத்தம் சொருடா, வாயில சுத்தாட்டி அதை சொருடா வாயில.
அப்படி என்றால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
மண்ணா கொடுத்து தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஒரு பெண்ணானவர் ஒரு ஆடவனுக்கு அடிமையாகுவதோ இல்ல மனப்பொழுதானே முறையாகும்.
கொடுத்த
கற்பை கெடுத்த உன் மகனுக்கு இந்த பெண்ணையை திருமணம் செய்து வைத்தால் என்ன?
மன்னா,
அருமையான யோசனை, அருமையான யோசனை.
அருமை அருமை.
தண்டனையை மாற்றி அமைக்க வேண்டும் அண்ணா, என்னுடைய தங்கையின் நிலையை பொறுத்து.
ஐயோ ஐயோ, சாலமன் பாப்பைய வந்துக்கிறான் போல.
நீங்க அழாதீங்கண்ணா.
மொத்த சிவானி அதான் நானும் கூட அழுவுத்து இல்ல, கரெக்டா இருக்கும்.
என்ன பின்னாலியாடா வந்து?
காவலர்,
நீ முன்ன பிடிச்சிங்கன்னா பின்னாடி நான் பிடிச்சிக்கிறேன்.
என்னடா
நீங்கள் உரைத்த வார்த்தை பிரகாரம் இந்த பெண்ணை இவனுக்கே திருமணம் செய்ய வேண்டும்.
பாவி. ஆமாங்க, அவ்வளவுதான்.
இவ்வளவுதானே செய்து முடிக்கிறேன்.
சரி, இருந்தாலும் ஆ
இருந்தாலும் மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணத்தை செய்வது?
ஆமாம்,
முதல்ல அவனுக்கு தான் திருமணம், அதன் பிறகு இவனுக்கு.
அதானே. சரி ஆயிடுச்சுடா.
கூப்பிடு.
வாங்க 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 வாங்க.
என்னப்பா தவறு செய்தான்? ஏன் எதற்காக நீதிமன்றத்திலே களத்திலே விளங்கிட்டு அழுத கண்ணீரோடு எதற்காகப்பா என் தம்பி இருக்கிறார்?
மறுபடியும் விளக்கணுமா?
அப்படிப்பட்ட தவறை என்னப்பா செய்துவிட்டான் என் தம்பி? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
என்ன தவறு செய்தானா? இது இருக்கிற தளபதியார் அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய தங்கை கற்பை கெடுத்து விட்ட கொடியவன் இவன்.
ஆமா, இதை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாதப்பா. என் தம்பி அப்படிப்பட்ட ஒரு தவறு செய்ய மாட்டான், செய்ய மாட்டாரப்பா.
முடியாதா? செய்து விட்டானே பாவி.
என் தம்பியை பற்றி நன்றாகவே அறிந்தவன் தெரிந்தவன் சின்னும் சிறு வயதிலே இருந்து நானே ஒரு தவறை செய்தால் கூட அண்ணா நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு என்னுடைய தம்பி அறிவும் ஆற்றலும் திறமையை படைத்தவன் என்னுடைய தம்பி. என் தம்பியா இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்திருப்பான்?
சத்தியமா செய்யலங்க, சத்தியமா செய்யல.
அன்பு அன்பு எடுத்து சொல்றா, அண்ணன் கிட்ட சொல்லுடா, அண்ணன் கிட்ட சொல்லுடா.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உண்மை இளவரசே, உண்மை உண்மை இளவரசே.
என்ன சொல்கிறாய்?
ஏன்னா முன்னேற போகும்போது தான் பின்னேற சரியா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
நிச்சயம்.
ஆஹ் நீங்க உண்ட எச்சப்பால மீது உண்ட விட்டானா அவரு.
ஆமா,
நீங்க செய்த தவறுனா கூட சுட்டி காட்டக்கூடிய அவ்வளவு அறிவு திறமை கொண்டவர் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வாரா?
செய்ய மாட்டான்,
ஒரு பெண்ணுடைய விருப்பத்திற்கு மாறாக தன்னுடைய சுகத்திற்காக ஒரு பெண்ணுடைய கற்பையை கெடுக்க துணிந்தாரா? சத்தியமா இது ஏற்கத்தகாத ஒரு குற்றம் ஐயா.
உயிரை விட்டாலும் விடுவான்.
ஆமா, சத்தியமா அந்த தப்பு பண்ணலையா?
என் தம்பி இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்ய மாட்டான். அதுதானே
அவரு சுய நினைவோட சத்தியமா அந்த தப்பு பண்ணலையா? ஒரு குவாட்டரை போட்டு மேட்ரை முடிச்சிட்டார் சார்.
தந்தையை சாட்சி இருக்கிறதா?
இதற்கெல்லாம் சாட்சி தேவையா? நானே நேரில் பார்த்து அதற்கு பிறகுதான் இப்பேற்பட்ட கொடியவன் இருக்கக்கூடாது மரண தண்டனை கொடுத்தேன் இவனுக்கு.
தம்பி என் தம்பியை பிரிந்து இனிமேல் என்னால் இந்த உலகத்தில் எப்படி அப்பா வாழ முடியும்?
அப்ப உனக்கு ஒரு தூக்கம் தான்.
வேண்டாம் அப்பா, என்னுடைய தம்பிக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்து விட்டார்கள், என்னால் உயிர் வாழ முடியாதப்பா. அதனால் மாற்றி விட்டு விடுங்களப்பா.
தண்டனை கொடுத்தாரு, ஆனா தண்டனையை மாத்திட்டாரு.
எப்படி
அடுத்தது உனக்கு தான்.
புரியவில்லை. எப்படி அப்பா தண்டையை மாற்றி விட்டீர்களா?
உண்மைதான்.
எப்படி மாற்றி விட்டீர்கள்?
இந்த பெண்ணை இவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று மாற்றி அமைத்திருக்கிறேன்.
ஆஹா ஆஹா, வரவேற்கிறேன் நீதிமன்றத்தை.
பொங்காத பொங்காத, அடுத்தது உனக்கு தான்.
ஏன் என்னது தந்தையே,
கேளுங்க.
எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
உங்கள் தீர்ப்பை நான் வரவேற்கிறேன்.
ஆ வரவேறு வரவேறு.
உன்னை நான் எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
சொன்னால் தானே புரியும்.
மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணம்? முதலிலே உனக்கு திருமணம்.
நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நான் யார்?
யாரு?
நான் ஒரு நாட்டு இளவரசன்.
ஆமா,
எனக்கேற்ற ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும் என்றால் எது குறிகாட்சி பார்க்க,
பஸ் ஸ்டாண்ட் தான் போகணும். ஏ பஸ் ஏறி வேற ஊருக்கு போகணும்னா.
அவளும் ஒரு நாட்டு இளவரசியாக இருக்க வேண்டும்.
ஆமா, ம் ஆ ஆகலாம் ஆகலாம்.
அப்படிப்பட்டவளை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் ஒரு வாரமாகலாம், இல்லை ஒரு மாதமாகலாம், ஏன் ஒரு வருடம் கூட கிடைக்கலாம்.
ஆமா, திருமணம் கூடாது.
ஆனால் இதுவோ அவசர திருமணம். தந்தையின் தீர்ப்பு நிற்கவே கூடாது. நிறைவேற்றி விடுங்கள் இப்பொழுது.
ஏ விலையகத்தே
போடு போடு
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
என்ன நீ அவ்வளவு வருத்தப்படுற?
நல்லா இருமா.
மானம் போச்சுடா.
எதுக்காக?
சூப்பரா இரு.
ஆகட்டும். நான்
இன்னொரு அக்கா இருந்தா எனக்கு கூட்டி வைப்பான்.
உன் தம்பியாவது உன் தம்பியாவது நம்ம அரண்மனையில ஒரு தூணா இருக்கக்கூடிய தளபதி தங்கச்சியை தான் கையை பிடிச்சார்.
மானம் போச்சு, இனம் போச்சு எல்லாம்.
ஒரு ஒரு ஜென்மம் எந்த தான் கையை வச்சின்னு ஒன்னும் தெரியாது.
என்னது
சொல்ற வேணாரம் வார்த்தை போ.
திருமணம் முடிந்தது. இருவருக்கு முதலில் ஏற்பாடு செய்வோம்.
அதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் நான்
இது ஒண்ணுதான் குறைச்சல்.
அத்தை
ஆ மாமியார் முறுக்கு தான்.
சரி
போ போ, நல்ல மாமியார் உனக்கு.
போ
நான் பாத்துக்கிறேன்.
இந்த மூத்தாரம் வாங்கிட்டு போ.
வணக்கம் மாமா.
வழி தெரியாத வந்தவருக்கு வாத்து ஒரு கேடா.
அதான் என்னன்னா சுத்தனி காலில் ஊற்றி போறீங்க.
தளபதியாரே, இப்பொழுதே புறப்படுகிறேன்.
மன்னா
அந்த கருத்த முகமுடி தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து அவனுக்கு சரியான தண்டனை நானே அளிக்கிறேன். வரேன்.
இல்லைங்கப்பா, ஏன் இதற்காக சபையிலே இப்பேற்பட்ட மனவருத்தம் உங்கள் மனதிலே தோன்றிவிட்டது? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் நாம் உங்கள் இருப்பதையே மறந்து விட்டீர்களா? ஆணையிடுங்கள், புறப்படுகிறேன். எத்திசையில இருந்தாலும் உங்களை தேடி கண்டுபிடித்து தர தர இழுத்து வந்து தங்கள் பாதத்தில் ஒப்படைக்காமல் விட மாட்டேன். நான்
உண்மைதான் மகனே, நீ இருப்பதா மறந்தே போய்விட்டேன். புறப்படு, கருத்த முகமுடியோடு வர வேண்டும்.
மறக்கவே கூடாது. ஆகட்டும், நல்லது.
என்ன கருத்து முகமுடியை தேடி கொண்டு வரப்போகிறேன் அரண்மனை.
எங்க போறீங்க? தேடி கொண்டு வர போறீங்க.
விடமாட்டேன் ஒருபோதும் அவனை.
திக்குகள் திசைகள் மூலைகள் எங்கிருந்தாலும் அந்த கருத்த மொழி எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரணும்.
அழைத்து வருவேன்.
அழைத்து வருவர்களோ இழு கட்டி இழுத்து வருவீர்களோ.
பார்த்தால் தானே தெரியும்.
சின்ன ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ஏன்
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரு முன்சாமி அவர் பேர்.
முனுசாமி பாவம்.
அவர் படிக்க தெரியாது. ஆ ஒரு நாலு வெள்ளாட்டு குட்டி வச்சு மேய்ச்சின்னு காட்டுல மேய்ச்சிருந்தார்.
ம் சரி.
நாலு ஆட்டை ஓட்டி போனார் காட்டுக்கு.
ம்
ஒரு ஆட்டு குட்டிக்கு முள்ளு கையில குத்திடுச்சு.
ஐயோ பாவமாச்சே.
அது நொண்டி நொண்டி நடந்தது பாரு. அந்த பாவத்தை பார்க்க முடியாது என்ன பண்ணாரு, அந்த குட்டியை தூக்கி தான் தோல் மேல வச்சுக்கினாரு.
நல்ல மனுஷன்டா.
ஆ மீதி இருக்கிறது எத்தனை குட்டி?
இது தெரியாதா? படிக்காதவனை கேட்டா கூட சொல்லுவான் மூணு குட்டின்னு உடனே.
மூணு குட்டி.
ஆமா.
பொழுது சாஞ்சுது.
ம்
பொழுது சாஞ்சு வீட்டுக்கு வரும்போது ஐயோ நாலு குட்டி ஓட்டு போனே, ஒரு குட்டி காணுமே, நாலு குட்டி ஓட்டி போனே, ஒரு குட்டி காணுமேன்னு அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா தேடிங்கிறாரு.
யாரு முனுசாமி? அவனுக்கு அறிவு இருக்க தேவையில்ல, புத்தி இருக்க தேவையில்ல, மூளை இருக்க தேவையில்ல.
ஏன் ஏன்
கம்மநாட்டி பையன் அவன் தான் தோள் மேல வச்சுக்கிறான். கொஞ்சமா தெரியாதவனுக்கு
தோல் மேல இருக்கிற குட்டி அவனுக்கு தெரியாம அவன் ஆட்டுக்குட்டி தேடி கிடக்குறான்.
எவ்வளவு அறிவு பாடுறா அவனுக்கு, அறிவு இல்லாத கம்மநாட்டி.
நீ போ நீ போ நீ போ நீ போய் தேடினா போ.
ஏய் ஏய், இங்கதான் ஒரு சந்தேகம் எனக்கு.
என்ன?
நான் தேட போறது கருத்த முகமுடிய சம்பந்தமே இல்லாம இந்த கதை என்கிட்ட நீ ஏன் சொல்ற இப்போ?
ஆமா
மொட்டை முட்டை வச்சான் பாரு அவன் கொஞ்ச நேரத்துல.
அப்படின்னா தவறு செய்தவன் யாரோ ஒருவன் இங்க இருக்கிறான்.
இல்ல நான் நான் லூசு,
இப்பதானா உண்மையை சொல்லி இருக்கிற நீ.
நான் லூசு.
விடமாட்டேன், புறப்படுகிறேன்.
போ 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 போ.
சாமி காலை நம்ம எப்படி பிளான் பண்ணுமோ முதல் சக்சஸ்.
வெற்றி நமக்கே.
இதுக்கு தான் நான் ரெண்டு பேரும் கூட வச்சுன்னு இருக்கணும்னு சொல்றது தெரிஞ்சுக்கோ.
தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்று சொல்வார்கள்.
ஆமா,
என்
அவன் படைக்கு அஞ்சுறானோ சொருக்கி அஞ்சுறானோ அதெல்லாம் வேணாம். வேகத்துக்கு வா.
டேய், கருத்த முகமுடியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சென்றிருக்கிறான் இளவரசன்.
எப்படியோ ஒண்ணு. ஆமா ஆமா,
இளவரசன்.
அந்த கருத்த முகமுடியை தேடி கண்டுபிடிக்க முடியுமா?
ஐயோ அந்த முகமூடி நீ தானே உன்ன அவனுக்கு தெரியல பாரு.
ஏய் முட்டை முட்டை.
ஆடாங்க.
முட்டை.
டேய் டேய்
டேய்,
பாசம் தான் உன் பக்கத்துலேயே இருக்கிறாங்க.
ஏடா டேய் தடியா, இப்பதானே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன ஏன்
தம்பியோடைய சட்டி பண்ணி குறை இருக்காதுடா.
சட்டி பண்ணி குறை இருக்காதா? இது நான் தானே சொல்லணும்.
அது அவனுடைய மூளை வேலை செய்கின்ற விதம்.
அது தம்பி உடையார் சொல்றவர தம்பி உடையார் கிடையாதா?
ஆ.
தம்பி உடோயும்.
உடையான்.
ஆ ஆ. ஏன்னா எழுத்துக்கு ஒரு எழுத்து முன்ன போட்டு பின்னொரு எழுத்து பின்னால போட்ட வார்த்தையில அர்த்தம் மாறிடும். அனர்த்தமா பேசக்கூடாது. ஐயா முதல் படி அமோக வெற்றி புறப்பாடு.
டேய், புறப்படு, வா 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 வா.